ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், காலம் கடத்த வேண்டாம். நீ போய் திரும்ப வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இத்தாலி நாட்டு சட்டப்படி பழங்கால தொல்பொருள் ஆராய்ச்சி பொருட்களை கண்டுபிடிப்பவர்களுக்கு சன்மானம் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. எனவே சுமார் ஐயாயிரம் ஆண்டிற்கு முன் வாழ்ந்த பனி மனிதனின் உடலை கண்டுபிடித்த ஹெல்முட் எரிகா சைமன் தம்பதியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சுமார் ரூபாய் மூன்றரை லட்சம் கொடுக்க இத்தாலி அரசு முன்வந்தது. இந்த தொகை போதாது என்று அதை பெற மறுத்துவிட்டார்கள் அந்த தம்பதியர். நீண்ட காலமாக இது பற்றி விவாதம் நடந்தது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நாங்கள்தான் பனிமனிதனை கண்டுபிடித்த அதிகாரப்பூர்வமான நபர்கள் என்று அறிவிக்குமாறு வழக்கு ஒன்று தாக்கல் செய்தனர். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் நீதிமன்றம் இதை உறுதி செய்து தீர்ப்பும் வழங்கிவிட்டது. உடனே சைமன் தம்பதியர் தங்களது கண்டுபிடிப்பிற்கு ஒன்றரை கோடி ரூபாய் கேட்டனர். இதற்கிடையில் இன்னும் இரண்டு பேர் நாங்கள்தான் பனிமனிதனை முதலாவது கண்டுபிடித்ததாக வழக்கு தொடர்ந்தனர். அதில் சன்ட்ரா என்ற சுவிட்சர்லாந்து பெண் தான் அந்த சடலத்தை முதலாவது பார்த்துவிட்டு அதன் மீது துப்பினதாகவும், எனவே உடற்கூறு ஆராய்ச்சி செய்தால் அதை கண்டுபிடிக்கலாம் என்றும் கூறினாள். ஆனால் அவர்கள் இருவரும் வழக்கில் தோற்று போய்விட்டனர். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி ஹெல்முட் சைமன் மலையேறும் பொழுது அங்கேயே மரித்தும் விட்டார். வழக்கு நீண்டு கொண்டே சென்றது. கடைசியில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமதி ஹெல்முட் சைமன் அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணம் சன்மானமாக வழங்கப்பட்டது. இந்த பனிமனிதன் மூலம் இந்த அருங்காட்சியகத்திற்கு ஒரு வருடத்திற்கு சுமார் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் பார்வையாளர்கள் மூலம் வருமானம் கிடைக்கின்றது. ஆண்டிற்கு மூன்று லட்சம் பேருக்கு மேலாக பார்வையிடுகின்றார்கள். இவ்வளவு வருமானம் வந்த பிறகும் வருமானத்திற்கு காரணியை கண்டுபிடித்த ஒருவருக்கு வருமானத்தில் மிக சிறிய பகுதியை கொடுப்பதற்கு மனதில்லாமல் பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக இழுத்தடித்து, அதுவும் கணவர் இறந்த பின்னர் மனைவியிடம் கொடுத்தனர். கணவர் உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த சன்மானத்தை கொடுத்திருந்தால் அவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார்.
நாம் எப்பொழுதாவது இப்படி நடந்துள்ளோமா? கொடுக்க முடிந்ததையும் கொடுக்க வேண்டியதையும் நாளைக்கு வா தருகிறேன் என்று சொல்வதில் சிலருக்கு ஆனந்தம். கொடுக்க வேண்டிய வெகுமதி, பாராட்டு, கூலி ஆகியவற்றை தகுந்த நேரத்தில் கொடுத்து சம்பந்தப்பட்டவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.